வணக்கம். ரொம்ப ஃபேமஸான மாதம்பட்டி ரெங்கராஜ் சாரோட ஸ்பெஷல் ரெசிபீஸில் இந்த இடி சாம்பார் ஒன்று. இந்த சாம்பார் நம்ம வழக்கம் போல் வைக்கிற மாதிரி இல்லாமல் நல்ல ஃப்ரெஷ்ஷான ஸ்பெஷலான மசாலாஸ்லாம் அரைச்சி இதில் சேர்க்கறதுனால இந்த சாம்பார் ரொம்ப மணமாக சுவையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சாம்பாருக்காக வெங்காயம், தக்காளி, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், சுரக்காய், கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த காய் தான் போடணும்னு இல்லை, சாம்பாருக்கு என்னெல்லாம் காயெல்லாம் சேர்க்கணுமோ எல்லா காய்கறிகளும் கைவசம் இருந்தால் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு உண்டான பருப்பை வேக போட்டுடலாம். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து கிராம் கணக்கில் நூற்றி ஐம்பது கிராம் போல் இருக்குங்க. இதை முதல்ல நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மறுபடி இந்த பருப்பு வேகிறதுக்கு உண்டான தண்ணியை சேர்த்துட்டு குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் போல் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்ததாக ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கலரிசி சேர்த்துக்கோங்க. இது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கலரிசி தான். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, முக்கால் டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, முக்கால் டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா. இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்துட்டு கேஸோட ஃப்ளேமை மீடியமாக வச்சுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த பொருட்கள் எல்லாம் சிவந்து கொஞ்சம் நிறம் மாறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் போட்டு இதை கொட்டி ஆற விட்டுக்கலாம். அடுத்ததாக இதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு உண்டான காரத்துக்காக இன்றைக்கி வரமிளகா தான் சேர்த்துருக்கோம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை இலைகள் இதை சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் போது இதையும் எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த இந்த பொருட்களோடு சேர்த்து ஆற விட்டுருங்க. இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக வேறு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது மேற்கொண்டு மணமும் சுவையும் ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை முதல்ல சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை இதோட சேர்த்துக்கலாம். இந்த காய்கறிகளையுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இந்த தேங்காய் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த சாம்பாருக்கு உண்டான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் அளவு பூண்டை இதில் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த காய்கறிகள் வெந்துக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த மசாலா பொடி எல்லாமே ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட இதில் தண்ணியே சேர்க்காம நல்ல ட்ரையாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சாம்பார் பொடியை வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மிக்சி ஜாரில் இப்போ ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கீற்று போட்டிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம இது மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அடுத்ததாக நம்ம வேக வச்ச பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இதையும் நல்லா மசிச்சு எடுத்து வச்சிடலாம்.
அடுத்ததாக நம்ம காய்கறிகள்லாம் வேக போட்டிருந்தோம் இல்லையா, அது வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த காய்கறிகள் எதுவுமே குழையாமல் நல்லா சூப்பராக ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து இடித்து வச்சுருந்த இந்த ஃப்ரெஷ்ஷான சாம்பார் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நான் எல்லா பொடியையுமே சேர்த்துட்டேங்க, எனக்கு இது கரெக்டாக இருந்தது. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காவையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இந்த சாம்பார் பொடி சேர்க்கும் போது கட்டி தட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு இந்த சாம்பார் பொடியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம மசிச்சு வச்சுருந்த இந்த பருப்பையும் இதோட சேர்த்துட்டு நல்ல ஈவனாக கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் தளதளன்னு கொதிச்சு வரட்டும். ஃபைனலாக நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். எப்போவுமே புளி சேர்த்ததுக்கப்புறமா சாம்பாரை ரொம்பவுமே கொதிக்க விடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வரும்போது கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக மல்லி இலைகள் சேர்த்துட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரொம்ப அருமையான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. இந்த சாம்பாருக்கு மேற்கொண்டு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நம்ம எப்போதும் போல் சாம்பாருக்கு தாளிக்கும் போது கடலை எண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயிலோ சேர்க்காம தேங்காய் எண்ணெயில் இந்த தாளிப்பை சேர்க்க போகிறோம். தட்கா பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம், அரை டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி, மூணு குண்டு மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சி வறுப்பட்டதுக்கப்புறமா நம்மளுடைய சுவையான சாம்பாரில் இந்த பொரிஞ்சது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான Madhampatti Rangaraj sir special ரெசிபீஸில் ஒன்றான நெல்லை இடி சாம்பார் ரொம்ப மணக்க மணக்க சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. அக்யூரேட்டாக இந்த சாம்பாரோட டேஸ்ட்டை சொல்லணுன்னா நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் சாம்பார் டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம வீட்டிலமா வழக்கமாக வைக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டில் இருந்தது. நீங்கள் அந்த சாம்பாரை வந்து சூடான சாதத்து கூட மட்டும் தான் சாப்பிடணும் இல்லை, இட்லி தோசைன்னு சொல்லிட்டு மித்த டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாமே இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு இன்றைக்கி இந்த இடி சாம்பார் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Super Kitchen சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கூடவே ஆல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.